வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஆறாம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் book back answer. பாடம் இயல் ஒன்று தமிழ் தேன். ஏற்றத்தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும். விடை சமூகம். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவர்களுக்கு டேஸாக இருக்கும். விடை அசதி. நிலவு கூட்டல் என்று என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நிலவென்று. தமிழ் கூட்டல் எங்கள் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தமிழெங்கள். அமுதென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அமுது கூட்டல் என்று. செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை கூட்டல் பயிர். இன்பத்தமிழ் பாடலின் கருத்துக்கு ஏற்றபடி பொருத்துக. விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவர்க்கு வேல். ஒத்த ஓசையில் முடை முடியும், அதாவது ஒத்த ஓசையில் முடியும் சொற்கள் தான் இயைபு சொற்கள். ஒத்த ஓசையில் முடியும் சொற்களை எடுத்து எழுதுக. பேர், நேர், அப்புறம் என்னெல்லாம் இருக்கு பாருங்க. பால், வேல், வான், தேன், தோல், வாள், பேர், ஊர், பேர், நீர். பாரதிதாசன் தமிழுக்கு சூட்டியுள்ள பெயர்கள் யாவை? விடை அமுதம், உயிர், நிலவு, நீர், மனம், ஊர், பால், வேல், வான், தேன், தேள், தேன், தோல், வாள் என்பன. குருவினாவில் இரண்டாவது வினா, நீங்கள் தமிழை எதனோடு ஒப்பிடுவீர்கள்?
தமிழின் பெருமை எல்லையற்றது. எனவே நான் எல்லையற்ற வானத்தோடு ஒப்பிடுவேன். சிறுவினா. முதல் வினா, இன்பத்தமிழ் பாடலில் உங்களுக்கு பிடித்த அடிகள் இரண்டனை எழுதுக. இன்பத்தமிழ் பாடலில் எனக்கு பிடித்த இரண்டு அடிகள்: தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்ப தமிழ் எங்கள் அசதிக்குச் சுடர் தந்த தேன். சிறு வினாவில் இரண்டாவது வினா, சமூக வளர்ச்சிக்கும் நீருக்கும் உள்ள தொடர்பு யாது? பயிர் வளர்ந்து கதிர் விளைவதற்கு இடையறாது நீர் பாய்ச்ச வேண்டும். இல்லாவிட்டால் பயிர் வாடிவிடும். நீர் பாய்வதன் அளவை பொறுத்தே பயிரின் விளைவு அதிகப்படும். தமிழ் பயிர் வளர தமிழர் ஆதரவு என்னும் நீர் தேவை. அடுத்து சிந்தனை வினா. வேல் என்பது ஓர் ஆயுதம். தமிழ் ஏன் வேலுடன் ஒப்பிடப்படுகிறது? இது முழுமையுமே இதுக்கு விடையாக வரும் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. நன்றி.